Guys, நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். சூப்பரான ஒரு ட்ரிப்பு தான் போக போகிறோம். செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம். நிறைய பிளேஸை சுற்றி பார்க்க போகிறோம். நல்லா சாப்பிட போகிறோம். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் வீடியோ பார்த்து. இப்போ வாங்க கிளம்பலாம்.
ஸோ போகும்போது எதனா ஸ்நாக்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு வண்டி ஓரமாக நிப்பாட்டிட்டு கடையில் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து 9:40க்கு வந்து ட்ரெயினே. இப்போ நம்ம வந்து சென்ட்ரல் கிட்ட வந்துட்டோம். நைட்டில் இந்த ரிப்பன் பில்டிங் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. ஸோ அப்படியே வந்து நெக்ஸ்ட் ஸ்டாப் நம்மளுக்கு எக்மோர் தான். நம்ம வந்து பாண்டியன் எக்ஸ்பிரஸில் தான் போக போகிறோம். ஸோ நம்ம எக்மோர் கிட்டேயும் வந்துட்டோம். லக்கேஜ்லாம் எடுத்துக்கிட்டு அப்போ கூட எங்கள் வீட்டு குட்டி பையன் அந்த ஸ்நாக்ஸை கவரை விடாமல் இருக்கான். ஸோ அப்படியே பார்த்துட்டே போனோம். இதில் என்ன ஒரு விஷயம்னா நம்மளோட ட்ரெயினை கண்டுபிடிக்கிறது நம்ம பிளாட்ஃபார்மை கண்டுபிடிக்கிறது தான். ஸோ கட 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 கடன்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டே இருந்தோம். எக்மோர் நைட்டில் கூட கூட்டமாகவே இருந்துச்சு. இப்போ நாங்கள் 9:40க்கு எங்களுக்கு ட்ரெயின். இப்போ நாங்கள் வந்து 9:20ல் இருக்கோம். ஸோ அப்படியே வந்து போயிட்டே வந்து தேடிட்டே இருந்தோம். ஸோ இந்த எலக்ட்ரிக் வண்டி இருக்கும் பார்த்திங்களா, அது வந்துச்சு. ஸோ அதில் வந்து எங்களோட லக்கேஜெல்லாம் வச்சுட்டு நாங்கள் அதில் போயிட்டோம். இது பர் பர்சன் 20 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இதில் போகும்போதே நான் வந்து பின்னாடி திரும்புகிற மாதிரி உக்காந்துட்டு இருந்தேன்னா அப்படியே வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே போகும்போதே சூப்பராக ஒரு ரெய்டில் போகிற மாதிரியே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. இதில் எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன். ஸோ அப்படியே வந்து கரெக்டாக எங்களோட பிளாட்ஃபார்ம் கிட்டேயே எங்களை வந்து விட்டுட்டாங்க. அப்புறம் எங்களோட ட்ரெயின் இருந்துச்சு. ஸோ ட்ரெயின்குள்ளே வந்து கூட்டமாக தான் இருந்துச்சு. ட்ரெயின் காலியாலாம் இல்லை. ஸோ எங்களோட சீட்டு வந்து தேடிட்டே நாங்கள் சீட்டை இது பண்ணிட்டோம். இதுதான் எங்களோட சீட்டு. சுவிட்செல்லாம் நல்லா ஒர்க் ஆகுது. சார்ஜர்லாம் நம்ம போட்டுக்கலாம். கண்ணாடி ஒன்று இருக்குது. அப்படியே வந்து பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் வந்து எதனா வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு பார்த்துட்டே இருந்தேன். எங்கள் வீட்டு குட்டி பையன் பார்த்துட்டு என்ன பண்ணுவோம் பேசிகிட்டு இருந்தான். அவன் போகிறதெல்லாம் பேசிகிட்டு இருந்தான். ஸோ அப்படியே நாங்கள் கொஞ்ச நேரம் வந்து இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது. ஸோ அப்படியே வந்து பார்த்துட்டே இருந்தோம். சீக்கிரமாகவே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அப்படியே வந்து பார்த்துட்டே இருந்தோம். இப்போ ட்ரெயின் எடுக்க போகிறாங்க. ட்ரெயின் வந்து கொஞ்சம் எடுத்துட்டாங்க. ஸோ நாங்கள் சாப்பிடலான்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தே வந்து கட்டிட்டு வந்துட்டோம். ஸோ டப்பாலெல்லாம் கட்டிட்டு வந்தால் முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கவரில் பேப்பரில் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. கவரில் வந்து குழம்பு. என்னென்னா முட்டை தோசை, இட்லி, ஆட்டுக்கால் பாயம் எங்கள் ஆண்டி செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ அதை தான் சாப்பிட போகிறோம். சூப்பராக இருந்துச்சு இட்லி, நல்லா சாஃப்டாக அந்த ஆட்டுக்கால் பாயலோடு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. முட்டை தோசை வேறு செம்ம காம்பினேஷன். நல்லா எங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா ஒரு கட்டு கட்டிட்டு இருந்தாங்க. ட்ரெயினில் எல்லோரும் வந்து நாங்கள் சாப்பிட்றதே வேறு பார்த்துட்டு இருந்தாங்க. கூச்சமாகவும் இருந்துச்சா. ஸோ எப்படியோ வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ட்ரெயினும் வந்து கிளம்பிடுச்சு. அப்படியே போயிட்டே இருந்துச்சு ட்ரெயின். இருட்டில் வந்து வீடியோ எடுக்கலை முடியல, தெரியல அங்கே அவ்வளவோ. அப்படியே வந்து ட்ரெயின் போயிட்டே இருந்துச்சு. பயமாக இருந்துச்சு. அந்த நம்ம ஜன்னல்கிட்ட ட்ரெயின் வீடியோ எடுக்கும்போது யாருனா ஃபோனை பிடிங்கிட்டு போயிட்டாங்கன்னா, இப்போல்லாம் அந்த மாதிரி நிறைய நடக்குதுல்ல. சரி சொல்லிட்டு அப்படியே வந்து நாங்கள் பார்த்துட்டே போனோம். அப்படியே நிறைய ஸ்டேஷனு. சரி அப்படியே லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. தூங்கினோன்னா அந்த ட்ரெயின் அப்படியே குலுங்குது பாருங்க, டப்ப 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 குலுங்குது.
அவங்க சரியாக சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இது சரியான தூங்கு மூஞ்சி.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
தெரியாது வீடியோ நல்லது.
ஐயோ முடியல சார், குளிருது வேறு. நல்ல வேளை வந்து பெட்ஷீட் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அப்படியே வந்து ஒரு 4 o'clock கிட்ட நம்ம வந்து திண்டுக்கல் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். திண்டுக்கல் ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலியாக தான் இருந்துச்சு. அங்கே வந்துட்டோன்னா
என்ன ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குற மாதிரி
டக்குன்னு
அதுதான் அது திருச்சி, திருச்சிராப்பள்ளி, இது வந்து ஜங்ஷனு. ஜங்ஷன்ற பேர் வந்தாலே நிப்பாட்டுவோம்.
சார்ஜர் போட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போகலான்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு இருந்தோம். அப்படியே வந்து லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் வந்துகிட்டே இருந்துச்சு. காலையில் கூட எங்களுக்கு வந்து பிக்கப் வந்து 5 o'clock தான் எங்கள் கார் வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க. ஸோ அப்படியே வந்து ஒரு டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷன் எதுக்கே ஆப்போசிட்லேயே ஒரு கடை இருந்துச்சு. ஸோ அங்கே போய் வந்து சூடாக இருந்து டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு டீ ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
எங்க வழி தவறி இறங்கிட்ட போறோம். ஏங்க
ஏய், நான் தான் ரெண்டு அலாரம் வச்சுட்டு பார்த்துட்டேன். அவன்கிட்ட ஒரு அலாரம் வைக்க சொன்னேன், கேள.
நான் இத்தனையும் வைக்கவே இல்லை. நான் உங்களுக்கு குரல் கொடுத்தேன்.
நான் 3:45 3.
நான் தூங்க கூட இல்லை.
இப்போ வந்து எங்களோட காரும் வந்துருச்சு. ஸோ எங்கள் கார் வந்துச்சு. இப்போ இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா இதோட டீட்டெயில்ஸ்லாம் நாங்கள் சொல்கிறோம். கொடைக்கானல் தான் போக போகிறோம். அந்த ரூம்லேயே வந்து நம்மளுக்கு காரும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த காரில் தான் நம்ம வந்து வந்திருக்கோம். இந்த கார் தான் புக் பண்ணியிருந்தோம், பெரிய காரை.
ஸோ எல்லோரும் வந்து இங்கே லக்கேஜ்லாம் வச்சுட்டு காரில் போய் உக்காந்துட்டோம். நல்லா சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வந்து வியூ வந்து போக போக கொஞ்சம் வந்து வெளிச்சமாக வந்துட்டு இருந்தது. ஸோ இந்த கார் ப்ளஸ் ரூமு நம்ம வந்து கொடைக்கானலில் 2 நாள் இருக்க போகிறோம். 2 நாள் பிளேஸ் சுற்றி பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கார்லேயே நம்மளுக்கு சுற்றி காமிச்சிடுவாங்க. ஸோ அப்படியே வந்து நான் போயிட்டே இருந்தோம். திண்டுக்கல் டு இப்போ நம்ம கொடைக்கானல் மேலே போக போகிறோம். ஸோ போகும்போது கொஞ்சம் வந்து நல்லா வந்து வெளிச்சம் வந்துருச்சு. ஸோ டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கடையில் நிப்பாட்டிட்டு டீ திருப்பி ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டோம். ஒரு கரெக்டாக வந்து ஒரு 5:30 கிட்ட நம்ம சாப்பிட்டோம்னு நினைக்கிறேன். 5:30 to 6 o'clock இருக்கும். ஸோ ஒரு கடையில் நின்றுட்டு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு வியூவே. அந்த மலைலாம் பாருங்களேன், செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு இருந்தது வியூ, எனக்கு செம்மையாக பிடிச்சிருந்தது. அப்படியே ஒரு பக்கம் தூக்க கலக்க மாதிரி ஒரு தடவை பார்க்கலான்னா பார்க்க முடியாது தான். ஸோ வந்ததே வந்து நல்லா வியூலாம் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு தான். அந்த நேரத்தில் போய் தூங்க முடியுமா? தூக்கம் எப்போவுமே தூங்கிக்கலாம், ஆனால் இடத்த பார்க்கணும்லாம் சொல்லிவிட்டு நாங்கள் வந்து அப்படியே போயிட்டே இருந்தோம். செம்மையாக இருந்துச்சு வியூ பார்க்க போக போக. ஸோ இப்போ நம்ம மலை ஏற போகிறோம். போகும்போதே நடுவில் 2 வியூ பாயிண்ட் பார்த்துட்டு மேலே நம்ம ரூமுக்கு தான் போக போகிறோம். ஸோ அந்த வீடியோ வந்து நாளைக்கு பார்ட் 2ல் வரும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை subscribe பண்ணி கொடைக்கானல் சீரீஸ்க்கு வெயிட் பண்ணுங்கள்.